السلام عليكم. خلاص بس.
வழக்கம் போல டியூட்டிக்கு டைம் ஆகிட்டு என்ன பஞ்சாயத்துன்னு தெரியல, எல்லாரும் ஒன்று சேர்ந்து போயிட்டு இருக்காங்க.
மச்சா ஹலாவா, wow, it's beautiful.
Fine, அதாவது இந்த டிராஃபிக் ஃபைனு ஹெவி, கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது. இதை பற்றி நான் பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாது அப்படின்னா, ஒரு இந்தியனா நம்ம நாட்டில் நடக்கிற தப்பு அப்படி அந்த நாட்டை பற்றியும் இந்த நாட்டை பற்றியும் ஏன் நம்ம நாட்டை பற்றியும் பேச வேணாங்கிறாங்க. அப்போல்லாம் கிடையாது. சொந்த மண்ணில் கூட எங்களுக்கே ஒரு பிரச்சனைனா எங்களால் போய் நின்று கேட்க முடியல. இதை எங்கடா ஓடுறேன்னு பார்க்குறீங்களா? வழக்கம் போல டியூட்டிக்கு டைம் ஆகிட்டே. Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் Vlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். என்னங்க இது, வழக்கம் போல் டியூட்டிக்கு லேட்டு. ஆக்சுவலாக 8:40க்கு எனக்கு வண்டி வந்துடும். ஆனால் மணி கரெக்டாக 8:40. இப்போ என்ன பண்ணணும், ஒரு ஃபோன் அடித்து ஸோ நான் ஆந்தி வேலை இருக்கேன் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டா நிற்பாங்க. இன்னைக்கு தலை வந்துட்டீங்களா?
ஹலோ. ஆ, எப்ப அடிச்சா எப்படிங்க? நான் போயிட்டேன்.
ஏன் தலை 8:40 தானே தலை ஆகுது?
8:40. நீங்க எப்ப அடிக்க சொல்றீங்க? முன்னாடியே சொல்லலாம்ல நான் வரேன்னு.
நான் இப்போ தான் தலை ஃபோனே ஆன் பண்ணேன்.
ஆ, சரி, வாங்க வாங்க வாங்க.
ஆ சரி சரி சரி. ஆக்சுவலாக நம்மளுக்கான வண்டி போயிடுச்சு. இருந்தாலும் அவர் வாங்கங்கிறாரு. ஆனால் போயிருக்க மாட்டாப்புல. ஜஸ்ட்டு இங்கே தான் நின்றுட்டு சும்மா, ஏன்னா நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி லேட்டாக கால் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக. ஆஃப்டர் லாங் டைம் ஒரு வீடியோ. நம்ம வீடியோ எல்லாமே ஒன்லி லாங் டைமில் மட்டும்தான் வருது. ஷார்ட் டைமில் வீடியோவே போட முடியல, அந்த நிலைமையில இருக்குது. Welcome back to நானும் Vlogger. இன்றைக்கி நம்மளோட vlogல நீங்கள் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, என்னோட டெய்லி vlog தான். வண்டி நிற்கிது, வீடியோ எடுத்துகிட்டு போனால் கடுப்பாயிரும். நம்ம எவ்வளோ வேகமாக போக முடியுமோ போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஃபைனலாக நம்ம வந்து இறங்கிட்டோம் கடைக்கு. அப்பா செம வெயில் ஸ்டார்ட் ஆகிட்டு, ஸ்டார்டிங் வெயில் இவ்வளோ மோசமாக இருக்குன்னா இன்னும் போக போக வெயில் காலத்தில் எப்படி இருக்க போகுதுங்கிறது சுத்தமாக தெரில. காலை வெயில் கண்ணை திறக்கவே முடியல, கண்ணாடி போட்டும் கண்ணை குசுதுன்னா அவ பார்த்துக்கோங்க வெயில் எப்படி இருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் டுடே ஃப்ரைடே. ஸோ ஃப்ரைடே அப்படின்னாலே கஸ்டமர் இருக்க மாட்டாங்க கடையில். அண்ட் then ரோட்லேயுமே ஆள் இல்லை, ரோடே ரொம்ப டல்லாக இருக்குது.
இன்றைக்கி நம்மளோட டியூட்டி இதெல்லாம் என்ன அப்படின்னா, நம்ம கடைக்கு போயிட்டு கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் இருக்குது. பிரச்சனை எங்கே தெரியுமா? வெள்ளிக்கிழமை நமக்கு க்ளீனிங் ஒர்க் கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம குளிச்சுட்டு நல்லா ஜும்மாவுக்கு போகிறதுக்கு பல பல ட்ரெஸ்லாம் போட்டு வந்து இப்போ இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணும் பொழுது நம்ம ட்ரெஸ்ஸெல்லாம் அழுக்காயிடும். இதுதான் எனக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை. என்ன பஞ்சாயத்துன்னு தெரியல, எல்லாரும் ஒன்று சேர்ந்து போயிட்டுருக்காங்க. ஆ மச்சான், என்ன எங்கே எங்கே
Go to party, friends, come here.
Party where? அஸ்ஸலாமு அலைக்கும்
عليكم السلام.
மச்சான்.
واحد يجي قهوة نفسه.
மச்சான், இங்கே இங்கே இங்கே.
மச்சா, இதர பார்ட்டிடா மச்சா. ஹலாவா, wow, it's beautiful, come here.
شلونك طارق؟
شلونك ابو نايف؟ تمام الحمد لله.
والله عليك.
مشكور.
هذا خلاص القهوة.
بسم الله.
زيدني بالله هاي. هاي زيدني.
عرفت انه ما خايف هذا.
تعال تعال.
شنو هذا اللي تصور؟ شنو وضعك؟ هذا شنو؟
يلا نص ولا ربع؟
بالعافية بالعافية.
لا، انا ما يصور.
هذا شنو هذا؟
هذا كاميرا.
GoPro هذا.
هذا مصور انت ولا شنو وضعك؟
صور.
مشهور ترى باليوتيوب.
هذا بث هذا. السلام عليكم. خلاص بس.
ஸோ ஃபைனலாக நம்ம கடைக்கு வந்துட்டோம். நம்ம டியூட்டிலேருந்து முடிஞ்சு போகிறவர் கிளம்பிட்டார். காலையில் வந்ததோட இன்றைக்கி இங்கே ஒரு கடையில் ஸ்வீட் வச்சு காவா வச்சு ஒரு பார்ட்டி சொல்லலாம். இது எதுக்காக அப்படின்னா, ஜஸ்ட்டு ஃப்ரைடே இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன நாளுக்கெலாம் இங்கே பார்ட்டி வைப்பாங்க. ஸோ போயிட்டு காலையிலே ஒரு கேக்கு சாப்பிட்டுட்டு இந்த காவா குடிச்சாச்சு. காலையிலேயே சூப்பராக இருக்குது. அண்ட் then இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, முதல்ல கணக்கு பார்க்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருப்பேன், கணக்கு குறைஞ்சா எனக்கு தான் பிரச்சனை. ஸோ கணக்கை பார்த்துட்டு, ஏன்னா அவன் போன இடத்துல கணக்கு குறைஞ்சிட்டுனா அவன் மேலே தான் தப்பு. பட் இதை கணக்கு பார்க்காம விட்டேன் அப்படின்னா குறைஞ்சா என் மேலே தான் தப்பு. ஸோ என் கை காசை போட்டு நான் உட்காந்துருக்க முடியாதுல்ல. அதனால் முடிச்சுட்டு வீடியோக்குள்ளே வரேன். ஃபைனலாக நம்மளோட வேலை எல்லாத்தையும் சூப்பராக முடிச்சாச்சு. ஸோ இப்போ எல்லாமே பக்காவாயிட்டு இதுக்கு மேலே காலையில் வந்ததோட கடையில் நான் பண்ண வேண்டிய மொதல் வேலை என்ன அப்படின்னா, இங்கே களைஞ்சு கிடக்கிறதெல்லாம் அடுக்கணும். அதாவது இதுக்கு முன்னாடி டியூட்டி பார்த்துட்டு போனவங்க அவசர அவசரமாக போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கடைச்சி போட்டு அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி என்ன தான் பண்ணுவாங்கன்னா, இந்த பாருங்க, இந்த கவரை கஸ்டமருக்கு கொடுத்துருக்கான். பட்டு அது அப்படியே என்ன நடந்துச்சுன்னு தெரியல, இது அப்படியே வெளியே கிடக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம உள்ளே எடுத்து கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி மாட்டணும். அதுக்கப்புறமா க்ளீனிங் ஒர்க்கு. ஆனால் எனக்கு கொடுத்த க்ளீனிங் ஒர்க்கை நைட் டியூட்டியில் இருந்தவன் முடிச்சிட்டான். ஸோ அதனால் இப்போ எனக்கு வந்து க்ளீனிங் ஒர்க்கு கிடையாது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஸோ இது ஆக்சுவலாக வேறு ஒரு கடையிலேருந்து வந்திருக்கு. இது எங்கள் கடையோட திங்ஸே கிடையாது. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ டிஃப்ரென்ஸ் எங்களுக்கே தெரியும். இங்கே ஒட்டி இருக்கிற ரேட் ஸ்டிக்கர் தான் வேறு ஏதோ கடையிலே வந்திருக்கு. அதாவது இங்கே நிறைய கடை இருக்கிறனால இப்போ இது வந்து 13 Pro Maxஓட கவர். இப்போது அந்த கடையில் வந்து 15 Pro Max cover வேணும் அப்படின்னா அவங்க சேம் மாடல் கவர் இங்கே எடுத்து வந்து எங்கள்கிட்ட கொடுத்துட்டு அவங்க வந்து 15 Pro Max மாற்றிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பண்ட பரிமாற்றம்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு பழக்கம் வந்து எங்கள் காம்ப்ளெக்ஸில் இருக்குது. அது நாங்கள் எல்லா கடைக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம். ஜஸ்ட் நாங்கள் போய் அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒன்று ரெண்டு கடை இருக்குது. ஸோ அவங்க வந்தால் மட்டும் இந்த மாதிரி மாற்றிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் மாற்றிருக்காங்க. ஆனால் ரேட்டு ஒட்டாமல் அப்படியே வச்சுருக்காங்க. பழசில் என்ன ரேட் இருக்கோ ஸோ அதே ரேட்டு நம்ம இதில் ஒட்டிட்டு அந்த இடத்துல மாட்டி விட்டுற வேண்டியதுதான். அண்ட் then இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயத்துக்காக இந்த ஒரு vlog, அது போக போக என்ன விஷயம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்புறமா இப்போது ரீசெண்ட் டேஸாக குவைத்தில் வந்து ஃபைன், அதாவது இந்த டிராஃபிக் ஃபைனு ஹெவி, கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது. நம்மளோட மாத சம்பளத்தில் பாதி சம்பளம் வந்து ஒரு ஃபைன் உழுவுது. ஸோ இந்த மாதிரி ஃபைன் வாங்கணும் அப்படின்னா நம்ம சம்பாதிக்கிற காசு, நான் இதுக்கு முன்னாடி எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன், சம்பாதிக்கிற காசு இங்கேயே கொடுத்துட்டு நம்ம வந்து சைலண்ட்டாக இங்கேயே இருந்துக்க வேண்டியதுதான். ஸோ அந்த மாதிரி இருக்குது இவங்க போடுற ஃபைனு. ஆனால் இவங்க போட்டிருக்க ஃபைன் எல்லாமே டிராஃபிக்குக்கான ஃபைன் தான். பட் அதை ஏன் இவ்வளோ அதிகமாக போடணும் அப்படிங்கிறது தெரில. அதாவது seat belt, no parking, over speed, red லைட்டை கிராஸ் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்கு தான் ஃபைனு. ஆனால் இந்த ஃபைன் முன்னாடிலாம் ஜஸ்ட் ஒரு 15 KD 30 KDக்குள்ளே தான் எல்லா ஃபைனுமே இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போது ஒரு ஃபைனே வெறும் 75 KD, அதாவது 75 தினாரு. நம்ம இந்திய மதிப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா 20,000 ரூபா. ஸோ ஒரு ஃபைன். இவங்க அவங்களோட நாட்டு ரூல்ஸுக்காகவும் அண்ட் then இந்த மாதிரி ஃபைனை வச்சு அவங்க ஒரு சைடில் எல்லா நாட்டிலையும் உள்ளது அது ஃபைன் சம்பாதிக்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம இங்கே வந்து டிரைவராக வந்திருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ஃபாலோவர்ஸ், ஃபேமிலிஸ் கொஞ்சம் சேஃப் டிரைவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஃபைன் வாங்குறது வந்து மேக்ஸிமம் அவங்க கொய்த்தியே கட்டிடுவாங்க. கொய்த்தி மீன்ஸ் அவங்களோட கஃபில் ஸ்பான்சர்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களே கட்டிடுவாங்க. சில பேர் வந்து இல்லை நீ தானே டிரைவ் பண்ண, இது உன்னோட கேர்லெஸ் தான், ஸோ நீ தான் அந்த ஃபைன் கட்டணும், உன்னோட சேலரிலேருந்து நான் கட் பண்ணிப்பேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு கொய்த்தியோட வேலைக்காக நம்ம கார் எடுத்துகிட்டு போகும்பொழுது இது நடந்துச்சு அப்படின்னா ஸோ நம்ம ஏதாச்சும் சொல்லி அவங்கள ஃபைன் கட்டலாம். சில பேர் வந்து அவங்களோட ஓன் பர்பஸ்க்காக கார் எடுத்துகிட்டு வெளியெல்லாம் போயிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் போகும்பொழுது ஃபைன் விழுந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக டிரைவராக இருக்கிற நீங்கள் தான் பே பண்ணணும். ஸோ சேஃபாக ஹேண்டில் பண்ணி டிரைவ் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா நம்ம நாட்டில் நடக்கிற ஒரு தீவிரவாத தாக்குதல். ஸோ இதை பற்றி நான் பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாது அப்படின்னா, ஒரு இந்தியனாக நம்ம நாட்டில் நடக்கிற தப்பு அப்படி நடக்கும் பொழுது நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே கோவம் எல்லாமே வரும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து காரணம் வந்து யாருன்னு சொல்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இதெல்லாம் கேட்கும் பொழுது இங்கே என்னால் எதுவுமே பண்ண முடியாது. இந்த நாட்டில் இருந்துக்கிட்டு இந்த நாட்டை பற்றியும் நம்மளால் பேச முடியாது. அதேமாதிரி என் சொந்த நாட்டை பற்றியும் என்னால் பேச முடியாது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, இந்த நாட்டில் இருந்து நான் இந்தியாவை பற்றி பேசினேன் அப்படின்னா ஸோ அது இந்த நாட்டில் இருந்து பேசுகிறதுனால இந்த நாட்டுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு எந்த நாட்டில் எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலோ அது குவைத் நாட்டில் இருந்து பேசக்கூடாது அப்படிங்கிற ரூல்ஸ் முன்னாடியிலேருந்தே இருக்குது. அப்படி மீறி கோவம் வருது அப்படின்னு பேசிட்டோம் அப்படின்னா நம்ம வேலைக்கே ஆபத்து. நம்ம இங்கே வேலைக்காக வந்திருக்கோம். அதனால் எல்லாத்தையும் கேட்டுட்டு மனசில் கோவத்தை வச்சுக்கிட்டு அப்படியே கடந்து போயிட்டுருக்கோம். நான் மட்டும் கிடையாது, இங்கே இருக்கிற ஒரு ஒரு ஆளும். நேற்று என் கடைக்கு இந்த தமிழ் ஃப்ரெண்ட்ஸு, ஃபாலோவர்ஸ் இவங்க யாராக இருக்கட்டும், நம்ம நாட்டில் நடந்ததை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இதுக்கு இன்ஷால்லா ஒரு தீர்வு கிடைக்கும். எல்லாருக்காகவும் நம்ம துவா செய்ய வேண்டியதான். நீங்களும் வீடியோ பார்க்குற நீங்களும் துவா செய்யுங்க. இந்த பிரச்சனை இப்போ மட்டும் கிடையாது, ஏற்கனவே பலஸ்தீனுக்கு இந்த பிரச்சனை நடக்கும் பொழுதுமே சொன்னாங்க. ஸோ இதை பற்றின டாக்ஸ் யூடியூப்பில் போஸ்ட் பண்ண வேணாம், நீங்கள் ரீல்ஸாகவும் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எங்களுக்குன்னு ஒரு அசோசியேஷன் இருக்குது, தமிழ் யூடியூப் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இப்போ அசோசியேஷனை வந்து நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக Tamil Nadu journalist and YouTube association Kuwait அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு கம்யூனிட்டியை நாங்கள் க்ரியேட் பண்ணி மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த கம்யூனிட்டியிலேருந்து அவங்க சொல்லுவாங்க, ஸோ இந்த மாதிரியான டாக்ஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு ரீசனால் நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுவோம். இதெல்லாம் யார் சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த குரூப்பில் இருக்கிறவங்க சில பேர் எம்பசியில் உள்ளவங்களோட ரொம்ப க்ளோஸில் இருப்பாங்க. ஸோ அவங்களாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பேசினா நமக்கு தான் ப்ராப்ளம் வரும். ஸோ நீங்கள் உங்களோட vlog continue பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ vlog-ஆக கண்டினியூ பண்ணிட்டு போயிடுங்க. அந்த நாட்டை பற்றியும் இந்த நாட்டை பற்றியும் ஏன் நம்ம நாட்டை பற்றியும் பேச வேணாங்கிறாங்க. என்ன கொடுமை சார் இது. வேலைக்கு வந்தால் வேலையை மட்டும் பார்த்துட்டு போக வேண்டியதுதான். எதாக இருந்தாலும் நம்ம நாடு. சரி, நம்ம நாட்டுக்குள்ளே நாங்கள் லீவுக்கு வந்து பேசினாலும் பேச முடியாது. ஏன் அப்படின்னா, அப்படி பேசி எதுவும் பிரச்சனை வந்து நம்மளை தூக்கிட்டாங்க அப்படின்னா திரும்பி கொய்த்துக்குள்ளார நம்மளால் வர முடியாது. என்ன கொடுமைங்க. வெளிநாடுன்னு கால் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா எல்லாத்தையும் இழந்துடணும் போல். ஆக்சுவலாக நமக்கு வந்து நார்மலாக ஊரில் கோவப்பட்டு சண்டைலாம் போடுவாங்க. சின்ன ஒரு விஷயத்துக்கு சண்டை போடுற ஆள்லாம் இருக்கும். என் கேங்லலாம் இருக்கானுங்க. சும்மா ஒருத்தன் ஏதாச்சும் சொல்லிடக்கூடாது, அவனை போட்டு இழுத்து போட்டு அடிக்கிறது அந்த மாதிரியெல்லாம். அவன்லாம் இங்கே வந்து டிரைவர் வேலைக்கு தான் வந்தான். பட்டு அவனோட கேரக்டர் டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டு, அவனையே திட்டினாலும் அவன் வந்து அப்படியே அப்படியா அப்படின்னு சிரிச்சுட்டு ஒரு நார்மல் மேனாக போகிறான். என்ன இது, எதனால் இந்த மாற்றம் வந்துச்சு அப்படின்னா, நம்ம வந்து நாடு விட்டு நாடு வந்திருக்கோம், இங்கே ஏன் நம்மளோட வித்தையெல்லாம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கான். அது இப்போ அவனோட லைஃப் ஒட்டு மொத்தமாகவே சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஊரில் எவனாச்சும் அடாவடித்தனம் பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தான் அப்படின்னா உடனடியாக அவனுக்கு பாஸ்போர்ட் எடுத்து விசாவை எடுத்து ஏதாச்சும் ஒரு நாட்டுக்கு அனுப்பி விடுங்க. அப்புறமா அடங்கி ஆள் ஊருக்கு வரும் பொழுது இவன் தானா அவன் அப்படிங்கிற மாதிரியான டிஃப்ரென்ஸ் உங்களாலேயே பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. சரி, நான் இப்போ லீவுக்கு ஊருக்கு வரேன், லீவுலேயே ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறங்கிட்டாலும் அது நமக்குமே ஒரு பிரச்சனை. அது நம்ம இறங்கின பிறகு நம்ம ஒரு கேஸ் வாங்கினா நம்ம ஊருக்கு திரும்பி இங்கே வேலைக்கு வர முடியாது. அப்படிங்கிறனால சொந்த ஊருக்கு வந்தாலும் என்னதான் கண்ணு முன்னாடியே ஒரு சண்டை நடந்தாலும் இல்லை நம்மளுக்கே ஒரு நடந்தாலும் அதை வந்து நாங்கள் கண்டும் காணாத மாதிரி போயிட்டுருக்குறோம் வெளிநாட்டு பீப்புள். ஸோ எல்லாரும் சொல்லுவாங்க வெளிநாட்டில் ஜாலியாக இருந்துட்டு ஊருக்கு வந்து இன்னும் ஜாலியாக இருக்கிறான் அப்படின்ட்டு. அப்போல்லாம் கிடையாது. சொந்த மண்ணில் கூட எங்களுக்கே ஒரு பிரச்சனைனா எங்களால் போய் நின்று கேட்க முடியல. இதெல்லாம் எனக்கு போன தடவை ஊருக்கு போகும்பொழுது நடந்த ஒரு சம்பவம். ஸோ என்னால் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு அது சட்டப்படி மூவ் பண்ணி முடிச்சுட்டு நான் இங்கே வந்தேன். இந்த மாதிரி எனக்கு மட்டும்தானா அப்படின்னா இல்லை, இங்கே நிறைய பேருக்கு அந்த மாதிரி விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நடந்திருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then முக்கியமான ஒரு விஷயம், ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்து vlog-ஏ ஸ்டார்ட் பண்ணேன். கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயத்தை வந்து நான் செய்ய மாட்டேன்.